نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد. فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا صلى الله عليه وسلم: كفى بالموت واعظا. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாளிகையில் இஷாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு அல்லாஹுடைய மாளிகையில் அமர்ந்திருக்கிறோம். இந்த நேரத்திலே மரணம் சம்பந்தமான சில விடயங்களை ஞாபகப்படுத்தி கொண்டால் எனக்கும் உங்களுக்கும் அது மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்ற அடிப்படையில், உண்மையில் ஒரு மனிதனுக்கு சந்தோஷம் என்றால் மரண நேரத்தில் காண்கின்ற சந்தோஷம்தான். அதற்கு முதல் அப்படி ஒரு சந்தோஷத்தை ஒரு மனிதன் காண மாட்டான். நவுதுபில்லாஹி மின்ஹா, அல்லாஹ் எல்லோரையும் பாதுகாக்க வேண்டும். கவலை என்றால், சஞ்சலம் என்றால் மரண நேரத்தில் மரண நேரத்தில் காண்கின்ற கவலைதான். இதனால தான் ஏனைய விடயங்களை நாங்கள் பயப்படுவதை விட என்னுடைய முடிவு எப்படி ஆகும் என்பதை ஒவ்வொருவரும் பயப்பட வேண்டும். என்னுடைய முடிவு எப்படி ஆகும், இதுதான் குறிப்பாக இந்த காலத்திலே நாம் அடிக்கடி எங்களை சுய விசாரணை செய்து கொள்கின்ற மிக முக்கியமான விஷயமாக இருக்கும். எங்களுடைய இந்த பள்ளிவாசலில் வாழைச்சேனை ஹைராத் பள்ளிவாசல், மீராவுடை ஜும்மா பள்ளிவாசல், அடிக்கடி அதானை போன்று ஜனாசா அறிவித்தல்களும் மாறிவிட்டது. ஐவேள தொழுகைகளை போன்று ஜனாசா தொழுகைகளும் மாறிவிட்டது. கிட்டத்தட்ட ரெண்டு கிழமைக்குள் ஐம்பது ஜனாசாக்களுக்கு மேற்பட்டு போய்கொண்டிருக்கிறது. அடிக்கடி மரணங்கள், திடீர் மரணங்கள். ஆனால் மரணம் என்பது நிச்சயம். ஆனால் என்னுடைய முடிவு எப்படி ஆகும், என்ன சந்தர்ப்பத்தில் எப்படி கைப்பற்றப்படும் என்னுடைய உயிர். மரணித்தவர்கள் அதனையெல்லாம் தாண்டி போய்விட்டார்கள், மலக்குல் மௌத்தை சந்திவிட்டு சந்தித்து விட்டார்கள், கபருடைய முதல் நாளை சந்தித்து விட்டார்கள். என்னுடைய மலக்குல் மௌத் என்னை சந்திக்கின்ற போது என்னுடைய நிலை எப்படி இருக்கும்? கபரிலே என்னை கொண்டு முதலாவது வைக்கின்ற போது என்னுடைய முதலாவது நாள் எப்படி இருக்கும்? இதுதான் மிக முக்கியமானது. இதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம ர்சுக்னா இல்ம தௌஹீத் வ அமலல் இஹ்லாஸ் வ ஹுஸ்னல் காத்திமா. யா allah, Islam த்தினுடைய அறிவத்தா, நான் செய்கின்ற அமல்களை இஹ்லாஸோட மன தூய்மையோடு allah உனக்காக வேண்டி செய்ய வேண்டும், இந்த பாக்கியத்தை தா, நல்ல முடிவை தா. இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார்கள். ஒரு துஆ இருக்கிறது, கட்டாயம் எல்லோரும் பாடமாக்கணும். இன்றைக்கு ஜனாசா தொழுகையில மூணாவது தக்பீருக்கு பின்னால் ஓதுகின்ற துஆக்களை கூட நாங்கள் இன்னும் சரியாக பாடமாக்கிற பாடமாக்காத ஒரு அவலநிலை இருக்குது. மிக முக்கியமான துஆ, எல்லோருக்கும் பாடம் இருக்கணும். ஜனாசா என்றது எங்களோட ஒட்டி பிணைந்த ஒரு விடயம். இன்றைக்கு திருமண வீடு என்றால் நாளைக்கு அது ஜனாசா வீடு, மையத்து வீடு. இதுதான் உலகத்தினுடைய நிலைமை. இன்றைக்கு நான் ஜனாசா தொழுகையிலே கலந்து கொள்கிறேன், அடக்கத்திலே கலந்து கொள்கிறேன். என்னையும் நாளை என்னை தொழுவிக்க போகிறார்கள், என்னை அடக்கம் செய்ய போகிறார்கள். இதுதான், இதை தவிர இரண்டாவது ஒரு விஷயம் இல்லை. அதனால துஆக்கள் மிக முக்கியம். அதுல ஒரு குறிப்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆவை செஞ்சாங்க, வாழ்க்கையில் அதிகமாக செஞ்சாங்க. அல்லாஹும்ம அஸ்லிஹ் லீ தீனி அல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி. முதலாவது அம்சம், என்னுடைய வாழ்க்கைக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கின்ற என்ற மார்க்கத்தினுடைய விஷயங்களை எல்லாம் சீராக்கி விடுவாயாக, கிளியராக்கி விடுவோம். மார்க்க விஷயம், தொழுகையா இருக்கலாம், கொடுக்கல் வாங்கலா இருக்கலாம், குர்ஆனுடைய விஷயமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் எல்லாம் எல்லாத்தையும் கிளியர் ஆக்கிடு. முதலாவது மார்க்க விஷயம் கிளியரானா தான் எல்லா விஷயமும் கிளியர் ஆகும். ரெண்டாவது, வ அஸ்லிஹ் லீ துன்யா அல்லதி ஃபீஹா மஆஷி, நான் வாழ்கின்ற இந்த உலக வாழ்க்கையை சீராக்கு, எல்லாத்தையும் சீராக்குவான். ரெண்டாவது. அடுத்ததாக கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வ அஸ்லிஹ் லீ ஆகிரத்தி அல்லதி ஃபீஹா மஆதி, நான் மரணித்து செல்ல இருக்கின்ற மறுமையினுடைய வாழ்க்கையும் சீராக்கிடு. அடுத்தது கேட்டாங்க, வஜ்அலில் ஹயாத்த ஜியாதத்தல்லி ஃபீ குல்லி ஹைர், யா allah, இந்த வாழ்க்கையை என்னென்ன நலவுகள் இருக்கிறதோ அந்த நலவுகளில் கூட்டி போடு இந்த வாழ்க்கையை. ஐந்தாவது கேட்டாங்க, இதுதான் மிக முக்கியமானது, வஜ்அலில் மௌத்த ராஹத்தல்லி மின் குல்லி ஷர், யா allah, நான் மௌத்தாகி போகக்குள்ள ரிலாக்ஸா மௌத்தாயிட்டு போகணும், நிம்மதியா மௌத்தாயிட்டு போகணும், எந்த கடனும் எனக்கு இருக்கக்கூடாது, எந்த கடனாளியும் என்னை வந்து பிடிச்சிடக்கூடாது, என்னால பாதிக்கப்பட்ட மனிதனும் வந்து பிடிச்சிடக்கூடாது, எனக்கு ஏசிடக்கூடாது, நான் எல்லோருடைய துஆவையும் பெற்று என்னுடைய சொந்த வீட்டுக்கு போகணும். இதுதான் எங்களுடைய ஒரு டார்கெட், இதுதான் எங்களுடைய லட்சியமாக இருக்கும். என்ன முடிவு நல்லதாக ஆகணும். இந்த ஊர்ல பல ஜனாசாக்களை பார்த்துருக்கிறோம். நல்ல மரணத்தை allah நம் அனைவருக்கும் தரணும். சில விஷயங்களை, சில மரணங்களை பகிர்ந்து கொள்கிறேன்.
சவுதியில் ஒரு நடந்த ஒரு ஜனாசா. சவுதியை பொறுத்த வகையிலே ஜனாசா என்றால் பள்ளிக்கு கொண்டு சென்று விடுவார்கள், குளிப்பாட்டுவார்கள், பள்ளியில் வைத்துத்தான். அதற்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிறார் ஜனாசாவை இது குளிப்பாட்டுறதுக்கென்று. அவருடைய அனுபவத்திலிருந்து ஒரு சம்பவத்தை பகிர்ந்து கொள்கிறார். என்ன சம்பவம் உண்டா? என்னுடைய வாழ்க்கையில் பல்லாயிரக்கணக்கான ஜனாசாக்களை நான் குளிப்பாட்டிருக்கிறேன், ஆனால் ஒரு ஜனாசாவை என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாது என்று சொல்கிறார். நான் குளிப்பாட்டுகின்ற போது கண்ட பிரகாசத்தை போல உலகத்திலே நான் கண்டது கிடையாது. நான் இந்த ஜனாசா யார், எப்படிப்பட்டவர் என்றதை நான் தேட ஆரம்பிக்கிறேன். இவ ஏன் இப்படி இருக்கணும்? நான் இவ்வளவு பல்லாயிரக்கணக்கான ஜனாசாக்களை குளிப்பாட்டிருக்கிறேன், இந்த ஜனாசாவில் என்ன விசேஷம், என்ன அமல், நல்ல அமல் இருந்துச்சு, நான் காணோனும். விசாரிக்கிறார் எல்லார்ட்டையும். விசாரிச்சா இவர் கட்டார் நாட்டிலே ஒரு ஆபீஸ்ல வேலை செய்கின்ற ஒரு மனிதர், சூடானை சேர்ந்தவர் இவர். இவர் ஆபீஸ்ல ஓய்வு நேரம் கெடு கிடைக்கும் போதெல்லாம் தன்னுடைய முசல்லாவை போட்டுக்கொண்டு சுன்னத்தான தொழுகைகளை அதிகமாக தொழுவார். இது ஒரு செய்தி அவரை பற்றி. இரண்டாவது நான் அறிந்து கொண்டேன், அவருடைய குறுகிய சம்பளத்தில், ஒரு ஆபீஸ்ல வேலை செஞ்சு பெற்ற அந்த சம்பளத்தில் சூடான்ல பல பள்ளிவாசல்களை கட்டி கொடுத்திருக்கிறார் குறுகிய சம்பளத்தில். இது அவர் செய்த நற்கர்மம் என்பதை நான் தெரிஞ்சு கொண்டேன்னு சொல்றார். இந்த எங்கட பகுதியிலையும் சில ஜனாசாக்களை பார்த்துருக்கிறேன். ஒரு பதினொன்னரை மணிக்கும் இரவு ஒரு ஜனாசா சக்கராத்தில் இருக்கிறார். ஒரு மனிதர் கதிரையில் உட்கார்ந்து கொண்டு வாயினால் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது rasoolallah என்று மொழிந்து கொண்டிருக்கிறார். இதை சொல்வது நோக்கம் எனக்கும் உங்களுக்கும் இந்த பாக்கியங்கள் கிடைக்கணும் என்றதுனால தான், அதுக்காக துஆ செய்யணும் என்றதுனால தான். பதினொன்னரை மணி அவரை பார்த்து வந்து வீட்டில் இருக்கின்ற போது, தூங்குகின்ற போது பன்னெண்டரை மணி செய்தி வருகிறது, அந்த மனிதர் மௌத் என்று. எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். இன்னொரு ஜனாசா வாழைச்சென்னையில் ஏழரை மணிக்கு மௌத்தாக போறாரு. ஏழு பதினஞ்சுக்கு தெளிவாக பேசுறாரு. கூட முன்னால் இருந்தவர்கிட்ட, நான் இன்னும் மௌத்தாகலையா எப்படி கேட்குறாரு? ஏழு ஏழரைக்கு அவருடைய ரூபு போக போது அவர் எப்படி கேட்கிறாருண்டா, எவ்வளவு தைரியமாக அவர் நிதானமாக இருந்தாருண்டா. அவர் கேட்கும்போது ஏழு பதினஞ்சு, நான் இன்னும் மௌத்தாக இல்லையா வளைச்சிருக்கிறார்களை பார்த்து கேட்கிறார். கலிமாவோடு அவர் மரணிச்சார்.
யாருடைய கெட்டித்தனமும் இல்லை. இதுதான் ஃபெயில் பாஸ் என்றது இதில் தான் இருக்குது. இன்றைக்கு சாதாரண இன்றைக்கு ஸ்காலர்ஷிப் ரிசல்ட் வந்திருக்குது. ரிசல்ட் நல்லா இருந்தால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கு. அந்த பிள்ளைகளுக்கு சந்தோஷம், பெற்றோர்களுக்கு சந்தோஷம், குடும்பத்துக்கு சந்தோஷம். நாளை மறுமையில சுபஹானல்லாஹ் சொர்க்கவாதியா நரகவாதியா என்றதை தீர்மானிக்கின்ற முதலாவது இடம் மரணத்தினுடைய இடம். நரகம் காட்டப்பட்டு தான் நவுது பில்லாஹி மின்ஹா மரணம் வரப்போகிறது, உயிர் கைப்பற்றப்பட போகிறது. சொர்க்கம் காட்டப்பட்டுத்தான் சொர்க்கவாதி என்று நிர்ணயிக்கப்பட்டுத்தான் மரணம் வரப்போகிறது. அதனால மிக முக்கியமான விஷயம் இன்றைக்கு கவலை என்னண்டா, இன்றைக்கு மரணங்களை பார்த்தா சிலருடைய மரணங்களை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது, நான் அந்த ஜனாசாவாக இருக்கக்கூடாதா என்று என்று எண்ணுகின்ற அளவுக்கு நிலைமைகள் இருக்குது. சிலர்களுடைய ஜனாசாக்களை பார்க்கும்போது நவுது பில்லாஹி மின்ஹா அல்லாஹ் பாதுகாக்கணுமே என்ற கவலை வருகிறது. பாவமான சூழ்நிலைகளிலும் பாவமான நிலைமைகளிலும் மனிதனுடைய உயிர்கள் அப்படியே பிரிந்து கொண்டிருக்கிறது. இசைகள் கேட்ட வண்ணமே உயிர்கள் கைப்பற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இரவு முழுக்க இசைகளை கேட்டுக்கொண்டும் ஆபாச படங்களை பார்த்து கொண்டும் தூங்கிவிடுகிறான் மனிதன். அதனோடு அவனுடைய உயிரும் பிரிந்து விடுகிறது. சுப்ஹானல்லாஹ், நல்ல சூழ்நிலையில உயிர்களை கைப்பற்றுவது என்பது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அருள். இதுக்காக துஆ செஞ்சு கொண்டே இருக்கணும். வஜஅலில் மௌத்த ராஹத்தன் லி மின் குல்லி ஷர். யா அல்லாஹ், என்ன மௌத்த நிம்மதியா தந்துடணும். நான் மௌத்தாகி போகும்போது ஒரு ரிலாக்ஸா போகணும். ஹதீஸ்ல வந்திருக்குது, ஒரு சந்தர்ப்பத்துல சஹாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதன் அல்லாஹ் விரும்பினா அஸ்ஸலஹு என்று சொன்னாங்க. சஹாபாக்களுக்கு இந்த வார்த்தை விளங்கல்ல. அஸ்ஸல என்றா என்ன யா rasoolallah, அப்படின்னா என்ன? ஒரு மனிதன் அல்லாஹ் நேசிச்சுட்டா கொடுக்கிறது என்ன சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு மனிதனுடைய மௌத்து நெருங்குகின்ற போது அவனுடைய நற்செயல்கள் மிக வேகமாக இருக்கும் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் நல்ல மௌத்தை கொடுக்க போறான், அவனை நேசிச்சு அண்டா என்ன அடையாளம் தெரியுமா? சென்ற காலங்களை விட இனி இருக்கின்ற காலம், மௌத்தை அண்மித்திருக்கின்ற அந்த காலப்பகுதியிலே மிக வேகமாக நல்ல அமல்களை செய்வான் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் மிக முக்கியம். பல மனிதர்களை பார்க்கிறோம். சுப்ஹானல்லாஹ். இதனால் அல்லாஹ் எல்லாருக்கும் நல்ல சந்தர்ப்பத்தை தரான். தௌபாவுடைய வாசல் அல்லாஹ் திறந்து தாரான். இங்க பாரு, இந்த மௌத்து மாதிரி உனக்கு வந்துடக்கூடா, இந்த மௌத்து மாதிரி உனக்கு வரணும். சென்ற வெள்ளிக்கிழமை ஹுதுபா செய்து கொண்டிருக்கின்ற போதுதானே ஒரு ஆலிமுடைய ஜனாசா தமிழ் ஹுத்துபாவை முடிச்சிட்டு இரண்டாவது அரபு அரபு ஹுத்துபாவை ஆரம்பிக்கின்ற போது அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்கின்ற அந்த காட்சியின் போதே ஒரு உயிர் பிரிய ஆரம்பிக்கிறது. இப்படியான பாக்கியங்கள் சுஜூதுல பல மனிதர்களுடைய உயிர் அப்படியே கைப்பற்றப்படுகிறது. ஒரு வருடத்துக்கு முன்னர் களுத்துறையிலே ஜும்மாவுடைய அதானை சொல்லிவிட்டு அந்த முஅத்தினார் மௌத்தாகிறார். ஜும்மாவுடைய அதானை சொல்லி முடித்ததும் மௌத்தாகிறார். எங்களுடைய நாட்டில் நடந்தது. ஒரு வருடத்துக்கு முதல் மல்வானை பகுதியிலே சுபகுடைய வெள்ளிக்கிழமையுடைய சுபகை தொழுவித்து சுஜூதிலே இருக்கின்ற போது மரணம். சுபஹானல்லாஹ். இதனால் அல்லாஹ்விடத்தில் கேட்கணும், பாவமான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற போது, சூழ்நிலைகளில் இருக்கின்ற போது எங்களோட உயிர்கள் கைப்பற்றி விடக்கூடாது, அல்லாஹ் பாதுகாக்கணும். இதற்காக வேண்டி நாங்கள் அல்லாஹ்விடத்துல கெஞ்சணும், கண்ணீர் வடிக்கணும். சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. இதுதான் எங்களுடைய வெற்றியையும் தோல்வியையும் தீர்மானிக்க போகிறது. வாலிபர்கள் இந்த விடயத்தில் கூடுதலாக கவனம் செலுத்தணும். எத்தனையோ வாலிபர்களுடைய நிலைமைகள் மிக மோசமாக போய்கொண்டிருக்குது. அதுல குறிப்பாக சொல்லணும், ஹுத்பாக்கள்ல சொல்லணும் என்ற ஒரு ஆசை இருக்கிறது. இரவையிலே தேவையற்ற வகையிலே தூங்குகின்ற நேரத்திலே வீடுகளிலே தூங்காமல் அங்குமிங்குமாக திரிகின்ற பழக்கம் முஸ்லிம் பிரதேசங்களில் கூடிக்கொண்டு வருகிறது, கூடிக்கொண்டு வருகிறது. நைட் பஜார் கூடிக்கொண்டு வருகிறது. இது ஒரு வகையில் பிரயோஜனமாக இருந்தாலும் ஒரு சாராருக்கு இதிலே விபரீதங்களும் இருக்கிறது. இரவு தூக்கத்தை இழந்தால் அது மாதிரி அதற்கு ஈடாக எந்த தூக்கமும் கிடையாது. நோய்தான் இன்றைய காரணம். இன்றைக்கு மாற்று மத சகோதரர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இந்த டைமுக்கு போய் பார்த்தா ஒரு ஒன்பது மணியோட எல்லாரும் தூக்கம். ஆனால் எங்கட பிரதேசம் ஒரு திருமண வீடு மாதிரி முழுமையாக தூக்கம் இல்லாமல் பலருக்கு காட்சியால் இருக்கின்ற நிலைமை. இது பாவத்துக்கு இட்டுச் செல்கின்ற மிகப்பெரிய வழி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எங்களுடைய வாலிபர்கள் தேவையற்ற விஷயங்களிலே போய்த்தான் பாவங்களில் மாட்டிக்கொள்கிறார்கள், பல பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்கிறார்கள். அதனால் இந்த விடயத்தையும் ஒவ்வொரு பெற்றோரும் கவனத்தில் கொள்ளணும். என்னுடைய பிள்ளை தூங்கும் போது வீட்டில் இருக்கிறானா, இது பெற்றோர்கள் கட்டாயம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். கெட்டு போகின்ற நிலைமை அதான். அருமையானவர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுடைய முடிவுக்காக அல்லாஹ்விடத்தில் நாங்கள் கூடுதலாக துஆ செய்யணும். முடிவை வைத்துத்தான். இதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கஃபா பில் மௌத்தி வாயிலா. ஒரு மனிதன் திருந்துறதுக்கு மௌத் மட்டும் போதும், மௌத் மட்டும் போதும் நினைச்சு பார்க்கிறது. அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு போய்கொண்டிருக்கிறார்.
ஒரு ஜனாசா போகுது, ஒருத்தர் கேட்கிறாரு, இது யாருடைய ஜனாசா என்று கேட்கிறார். தெரிஞ்சு கொள்வதற்காக, யார் மரணித்த என்ற செய்தியை தெரிஞ்சு கொள்வதற்காக. அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தாவாவை கொடுத்தார்கள். அவருடைய உள்ளத்திலே விதைக்க வேண்டும் மௌத்துடைய சிந்தனை என்பதற்காக சொன்னார்கள், உண்டு உன்னுடைய ஜனாசா போகிறது அல்லது என்னுடைய ஜனாசா போகிறது என்று வைத்துக்கொள் என்று சொன்னார்கள். உன்னுடைய ஜனாசா போகிறது அல்லது என்னுடைய ஜனாசா போகிறது, உனக்கும் இப்படித்தான் மரணம் இருக்கிறது, எனக்கும் இப்படித்தான் மரணம் இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ், எத்தனை ஜனாசாக்களை நாங்கள் ஜனாசாக்களுக்கு பின்னால தொழுகிறோம். சுப்ஹானல்லாஹ், இந்த ஊர்ல ஜனாசாவுடைய எடுபுடி வேலைகளில் ஈடுபட்டிருந்த பல சகோதரர்கள் இன்றைய கபருக்குள்ள, சின்ன வயசுல நாங்க பார்த்த மனிதர்கள் எத்தனையோ பேர் இல்லை, கபருக்குள்ள வைக்கிறதுக்கு முந்தி அடிச்சு கொள்வாங்க ஜனாசா. இப்பயும் அல்ஹம்துலில்லாஹ் சில வாலிபர்கள் உருவாகி இருக்கிறாங்க, சந்தோஷம். ஜனாசாவை ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து ரிலீஸ் ஆக்கி கொண்டு வாரத்துக்கு நலன்புரி ஜனாசா, நலன்புரி சேவைகள் அல்ஹம்துலில்லாஹ், அது பெரிய நன்மை இருக்கிறது. ஜனாசாவுடைய விஷயத்துல பங்கெடுக்கிறது என்பது சாதாரணமான நன்மை அல்ல. ஒரு குளிப்பாற்றது சாதாரணமான நன்மை அல்ல. கபரை வெட்டி கொடுப்பதென்று சாதாரணமான நன்மை அல்ல. கபன் அணிவிப்பது என்பது சாதாரணமான நன்மை அல்ல. ஒரு மனிதன் ஜனாசாவை குளிப்பாட்டி அதிலுள்ள குறைகளை மறைத்து அல்லாஹ் கொடுக்கின்ற நன்மை என்ன தெரியுமா அவனுக்கு? அவனுடைய நாற்பது பெரும்பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். நாற்பது பெரும்பாவம், நாற்பது பெரும்பாவம் ஒரு மனிதன் செய்ய மாட்டான். பெரும்பாலும் ஒரு பெரும்பாவம் செய்யறதே குறைவு. இன்னொரு ஹதீஸ்ல வருகிறது, நாற்பது முறை அல்லாஹ் அருள் பார்வையை பார்க்கிறான். ஒரு பார்வை பார்த்தாலே போதும் அல்லாஹ்வுடைய அருள். நாற்பது முறை அருள் அருள் பார்வை அல்லாஹ் பார்க்கிறார். இவ்வளவு ஹதீஸ் வருது, மிக முக்கியமானது அது. குறைகள் மறைக்கப்படணும். அதனால தான் குடும்பங்கள்ல தெரிஞ்சிருக்கணும். மற்றவர்கள் குளிப்பாற்றத்தை விட குடும்பங்கள்ல உள்ளவங்க மிக நெருக்கமானவங்க குளிப்பாட்டணும். ஏன்? அந்த உணர்வு பூர்வமாக அவங்க குளிப்பாட்டுவாங்க. அந்த குறைகளை மறைக்கிறதுக்கான வாய்ப்பு குடும்பங்கள் குளிப்பாட்டுகின்ற போதுதான். மற்றவர்களும் மறைப்பாங்க தான், இல்லாத பட்சத்தில் மற்றவர்கள் குளிப்பாட்டலாம். அதே போலதான் கபர் பற்ற விஷயம் இருக்குது. சிலர்கள் சில ஊர்களில் நம்மட பகுதிகள்லையும் தான் கபர்களை தாராளமாக வெட்டி கொடுக்குறாங்க. குடும்பங்கள்லையும் பலர்கள் கபர் வெட்டுறதுக்குண்டே முன்னுக்கு நிற்பாங்க. நன்மை என்ன தெரியுமா? ஒரு மனிதனுக்கு வீடு கொடுத்து கியாமத்து நாள் வரைக்கும் வீடு கொடுத்து வாழ வைக்கிறார். ஒரு வருடத்துக்கல்ல, ரெண்டு வருடத்துக்கல்ல, பத்து வருடத்துக்கல்ல, கியாமத்து நாள் வரைக்கும் வீடு கொடுத்து வாழ வைத்தால் என்ன நன்மையோ அந்த நன்மை அல்லாஹ் கபர் வெட்டிய மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். ஹதீஸ்லே வருகிறது. ஆகவே ஜனாசாவோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்ல. அடுத்தது, அடிக்கடி எங்கட பள்ளிவாசல்லையும் ஜனாசா அடக்கம் செய்யப்படுறதால சில சட்டங்களையும் நாங்கள் தெரிஞ்சிருக்கணும். பெண்ணுடைய ஜனாசாவை அடக்கம் செய்கின்ற போது அந்த கபர் மறைக்கப்பட வேண்டும். இது ஒரு சுன்னத். இதுல கூடுதலா முந்தைய காலங்கள்ல இருந்த சுன்னத் கூட இப்ப இல்லை. முந்தைய காலங்கள்ல இந்த சுன்னாக்கள் பின்பற்றி வந்துச்சு. பயான்கள்ல கூட அடிக்கடி ஞாபகப்படுத்துறோம். சிலர்கள் அதை கணக்கெடுக்கிறதில்ல. ஏன் தெரியுமா? சுன்னத்தினுடைய தாப்பரியம், அல்லாஹும் ரசூலும் ஒரு விஷயத்தை சொல்லிட்டா அதுக்கு பின்னால என்ன தாப்பரியம் இருக்கிறதுன்றது நமக்கு விளங்காம விட்டுரும். ஒரு ஜனாசா எங்களுடைய பிரதேசத்துல தான் ஒரு பெண்ணுடைய ஜனாசா மறைக்கப்படலை. அவடத்தை நின்றவங்க பேசிக்கொள்றாங்க, அந்த பெண்ணுடைய அந்த ஜனாசாவுடைய முடி விளங்குதுண்டு, முடி விளங்குதுண்டு, அவுரத் பார்க்க முடியாது யாரும். கபருக்குள்ள வெப்ப வைப்பவர்கள் கூட குடும்ப உறவு உறவினர்களாக இருக்க வேண்டும், பெண்ணுடைய ஜனாசாவை வைப்பவர்கள். ஆகவேதான் பெண்ணுடைய ஜனாசாவை கபருக்குள்ள வைக்க கொள்ள அந்த சுந்துக் மூடிருக்கின்ற புடவையா கூட அதை மறைச்சி ஒரு நாலு பேர் பிடிக்க அந்த வேலைகள் அதுக்குள்ள நடக்கணும். இதுதான் ஒரு சுன்னத். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி எந்த அளவுக்கு இந்த சட்டத்தை சொல்றாங்கண்டா, ஆணுடைய ஜனாசாவுக்கு தேவைப்படுகின்ற போதிலும் அதுக்கு கூட மறைக்கணும்னு சொல்றாங்க. சில நேரங்கள்ல மழையா இருக்கும், கபன் துணி வெள்ளை துணி, ஆணுடைய அவுரத் கூட விளங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால மழைகளின் போது கூட அது மறைக்கப்படணும் என்ற சட்டத்தை கொண்டு வராங்க. ஆகவே பெண்கள், பெண்ணுடைய ஜனாசாக்கள் அடக்கம் செய்யப்படுகின்ற போது குடும்பத்தவர்கள் இந்த விடயத்திலே கவனம் செலுத்த வேண்டும் என்ற இந்த விடயத்தை ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். அருமையானவர்களே, ஆகவே யாராக இருந்தாலும் நானும் தான் நீங்களும் தான் ஒரு நாள் இந்த மரணத்தை சுவைக்க இருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல எப்படி வார்த்தையை பயன்படுத்துறான்டா, குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரணும். சுவைக்கிறது, சுவைக்கிறது என்றது நாவினால் சுவைக்கிறது. இந்த வார்த்தை அல்லாஹ் மௌத்துக்கு சொல்றார், மௌத்துக்கு அல்லாஹ் சொல்றார். ஏண்டா மலக்குல் மௌத் ஒவ்வொரு உயிரையும் கைப்பற்றி பிழிஞ்சு எடுக்கின்ற போது அந்த உடம்பில் என்ன நன்மையான காரியங்கள் இருந்ததோ அத்தனையும் வரப்போகிறது, நாவினால் வரப்போகிறது. நவுது பில்லாஹி மின்ஹா. அந்த உடம்பில் நாவில் பாவங்கள் நிறைந்திருந்தால் கடைசி வார்த்தையாக மோசமான வார்த்தைகள் வரப்போகிறது. ஷைத்தானுக்கும் எங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய போராட்ட களம்தான் மௌத்துடைய நேரம். ஏண்டா ஷைத்தான் உலகத்தில் உள்ள எல்லா பட்டாளங்களையும் கூப்பிட்டு சொல்வான், இந்த மனிதன் மரணிக்க போகிறார். இன் ஃபாத்தகுமுலான் லன் தக்திரு அலைஹி அபதா, இந்த சந்தர்ப்பத்தை நீங்க விட்டா இந்த மனிதனை இதற்கு பிறகு வழிகெடுக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த சந்தர்ப்பமும் இல்லை, அதனால வழிகெடுத்துக் கொள்ளுங்க. நவுது பில்லாஹி மின்ஹா. அனைத்து ஷைத்தான் பட்டாளங்களும் வருகிறார்கள். சக்ராத்தில் இருக்கின்ற அந்த மனிதனிடம் வந்து வழிகெடுப்பதற்கு முயற்சிக்கிறார்கள். அருமையானவர்களே, இது என்ன கட்டம்? நாங்கள் போதையில் இருக்கின்ற கட்டம், எங்களுக்கு ஒன்றும் விளங்காது. அல்லாஹ் அப்படித்தான் சொல்கிறார். அருமையானவர்களே, அதனால் எங்களுடைய நாவுகள் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உனக்கு மிகப்பெரிய பாக்கியம் என்ன தெரியுமா?
உன்னுடைய நாவு அல்லாஹுடைய திக்ர்ல திளைத்திருக்கின்ற போது உனக்கு மரணம் வரணும். இது பெரிய ஒரு பாக்கியம் அருமையானவர்களே. அதனால் எங்களுடைய நாவுகள் எங்கிருந்தாலும் கூடுதலாக இஸ்திக்ஃபார் செய்வோம், தௌபா செய்வோம். அவரவர் செய்கின்ற பாவங்கள் அவரவருக்கு தெரியும். ஏ சைத்தான் விடமாட்டான், உனக்கு காலம் இருக்கிறது, நேரம் இருக்கிறது, நீ நீ வாலிபன், நீ வயோதிப்பத்தை அடைந்ததுக்கு பிறகுதான் உனக்கு மரணம் வரும், அப்படியெல்லாம் காட்டிக்கொண்டே இருப்பான். ஆனால் ஒரு முஃமினை பொறுத்த வகையில் இல்லை, நான் அடுத்த கணம் தௌபா செய்ய வேணும், அல்லாஹின் பக்கம் நாம் மீள வேணும். அருமையானவர்களை, இந்த விடயத்திலே நாம் கவனம் செலுத்துவோம். அடுத்ததாக இதை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். சில சின்ன விஷயங்கள் இருக்கிறது, அதனால் கூட ஒரு மனிதன் சொர்க்கத்தை அடைஞ்சிடுவான். சலாம் கொடுத்ததுக்கு பிறகு பாஞ்சோடுகின்ற நிலைமைகள் தான் கூடி போகுது. சலாம் கொடுத்தா எவ்வளவு திக்ர்கள் இருக்கிறது, அதற்கு பின்னால் எவ்வளவு மிக மிக முக்கியமான திக்ர்கள் இருக்கிறது, துஆக்கள் இருக்கிறது, அதனுடைய பெருமதி என்ன என்றது விளங்குறதில்லை. உதாரணமா ஐவேள தொழுகைகளுக்கு பின்னால் ஓதப்படுகின்ற ஆயத்துல் குர்சி, ஆயத்துல் குர்சி குர்ஆனிலே மிகச் சிறந்த ஆயத் ஆயத்துல் குர்சி தான். சிறந்த ஆயத் ஆயத்துல் குர்சி தான். இந்த ஆயத்துல் குர்சி ஐவேள தொழுகைகளுக்கு பின்னால் ஓதுனா என்ன நன்மை? இதை தெரியாம சிலர்கள் பறந்துடுறாங்க பள்ளி வாசலை விட்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சொர்க்கத்துக்கு செல்வதற்கு மரணம் மட்டும்தான் அவனுக்கு தடை. நம்பிக்கையோடு ஓதினால் அவனுக்கு தடையா இருக்கிறதுக்கு மரணம் மட்டும்தான். மரணம்தான் அவனுக்கு லேட் ஆக்குது, இல்லைன்னா அவன் சொர்க்கத்துக்கு போய். அவ்வளவு மிக முக்கியமான சூரத். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சய்யிதுல் இஸ்திக்ஃபார், பாடம் இல்லாதவங்க பாடமாக்குங்க வாழ்க்கையில. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி என்ற அந்த நீண்ட சய்யிதுல் இஸ்திக்ஃபார் இருக்குது. என்ன சிறப்பு தெரியுமா? ஒரு மனிதன் நம்பிக்கையோட இந்த இஸ்திக்ஃபாரை செய்கிறார், நம்பிக்கையோட. சஹீஹான ஹதீஸ், புகாரி முஸ்லிமுடைய ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, காலையில ஓதுகிறான் நம்பிக்கையோட, மாலை அடையிறதுக்கு முன்னால் அவனுக்கு மௌத்து வந்து விடுகிறது, அவன் சொர்க்கவாதி என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மாலையில் ஓதுகிறான், காலையாகிறதுக்கு முன்னால மௌத்து வந்து விடுகிறது, அவன் சொர்க்கவாதி என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு விஷயங்களை Islam காட்டி தந்திருக்குது. allah வழியை திறந்து தந்திருக்கிறார். பாவத்தினுடைய வழிகள் நிரம்பி இருந்தாலும் கூட நன்மைகளுடைய வழிகளையும் allah திறந்துதான் தந்திருக்கிறார். அதனால இந்த நிலைமையில மிக முக்கியமாக அதிகமாக பேசப்பட வேண்டிய ஒரு விடயம்தான், இறுதி முடிவை எல்லோரும் உள்ளத்திலே எடுத்து தான் தௌபா செய்து அல்லாஹின் பக்கம் திரும்புகின்ற போது allah நிலைமைகளை சீராக்குவான். இந்த சம்பவத்தை மட்டும் நான் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நான் ஒரு புத்தளத்தில் ஒரு மனிதனை பார்த்தேன். மிகவும் ஃபேமஸாக பேசப்பட்ட ஒரு ரிங் பண்ணுகின்ற ஒரு குடிகாரர், ஃபேமஸான ஒரு குடிகாரர். யாருமே இவரை திருத்த முடியாது என்ற நிலைமையில் இருந்தவர்கள். அவர் மூணு நாள் ஜமாத் போனார்.
நான் ஒரு ஜிஎஸோட சம்ம கழிச்சு கொண்டிருக்கின்ற போது அந்த ஜிஎஸ் இந்த சம்பவத்தை சொன்னார். நான் ஏன் ஜமாத்துடைய வேலையில் ஈடுபடுறேன் என்று சொன்னதுக்கு அவர் காரணம் சொன்னார். எங்களோட ஊரில் இப்படி ஃபேமஸான ஒரு குடிகாரர், இவர் ஒரு மூணு நாள் ஜமாத் போயிட்டார். இவர் போனதுக்கு பிறகு ஒரு மாற்றம் வந்துட்டு அவர் வாழ்க்கையில். அடுத்த தரம் ஜமாத் போறார் அடுத்த மாதம். இவர் மௌத்தை பற்றி தான் பயான் பண்ணுகிறார். ஒரு குடிகாரர், ஃபேமஸான குடிகாரர் எங்களோட பள்ளிவாசல்ல வந்து பயான் பண்ணுனா எப்படி இருக்கும், எவ்வளோ புதுனமாக பாங்க பார்ப்பாங்க எல்லாரும். இவர் பயான் பண்ணுறாரு. சுபஹானல்லாஹ், அவர் பயான் பண்ணுகிறார். அந்த மூணு நாளை முடித்து மாற்றத்தோடு போய் அவருக்கு மரணம் வந்து விடுகிறது, மௌத்தாகி விடுகிறார். இதுதான், யாரையும் நாங்க தப்பா நினைக்கலாம். முடிவு என்பது அல்லாஹ்வுடைய கையில் இருக்கு. நன்மை செய்கின்ற ஒருத்தர் தீமை செய்கின்ற ஒருத்தரை பார்த்து தவறாக நினைக்க முடியாது. அந்த தீமையை, பாவத்தை மட்டும்தான் தவறாக நினைக்க முடியுமே தவிர அந்த தீமை செய்கின்ற மனிதனை பார்த்து தவறாக நினைப்பதற்கு யாருக்கும் எந்த அர்ஹதையும் கிடையாது. சஹாபாக்கள் சொல்வார்கள், இன்னா நக்ரஹுல் ஆசி ஒலா நக்ரஹுல் மஆசி, இன்னா நக்ரஹுல் மஆசி ஒலா நக்ரஹுல் ஆசி. பாவத்தை மட்டும்தான் நாங்கள் வெறுப்போம், பாவம் செய்கிற ஆக்களை வெறுக்க மாட்டோம். இன்றைக்கு மாறி நடக்குது. பாவத்தை நேசிக்கிறோம், பாவம் செய்கின்றவர்களை நாங்கள் வெறுக்கிறோம். அப்படி அல்ல, அவர்களையும் இன்றைக்கு ஒரு பெரிய தேவை இருக்கிறது, தாவத்துடைய ஒரு தேவை இருக்கிறது. எல்லாருக்கும் உள்ளத்தில் ஈமானுடைய வெளிச்சத்தை கொடுக்கின்ற ஒரு தேவை இருக்குது. வாலிபர்கள்ட்ட, சிறுவர்கள்ட்ட, குழந்தைகளிடத்தில் இந்த வெளிச்சம் வந்தால்தான் பாவத்தினுடைய அந்த இருள் போக்கப்படும். அருமையானவர்களே, அதனால் பெற்றோர்களுக்கு ஒரு கடமை இருக்கிறது. வீடுகளில் allah ரசூலை பற்றி அதிகமாக நாங்கள் பேசணும், கேட்கணும். அப்போதான் மௌத்தை பற்றி அதிகம் எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். நாங்கள் திருந்துறதுக்கு மிகப்பெரிய ஒரு சாதனமாக அமையும். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எம் அனைவருடைய முடிவுகளையும் நல்ல முடிவாக அல்லாஹ் ஆக்குவானாக. எங்களுடைய மரணத்தை மற்றவர்கள் பார்த்து பொறாமைப்படுகின்ற ஒரு மரணமாக அல்லாஹ் ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹான்.